ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் two plus two normal knot box knot கூட எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இந்த இது வந்து ரன்னிங் வயரை வச்சே நம்ம போடுற கூடை. இந்த கூடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Kaitholil Kalanchiyam சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வயர் கூட ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight six one zero zero seven zero nine eight one இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போது இந்த கூடைக்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துருக்கிறது ரெட் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் வயர் எடுத்துருக்கிறேன். இந்த வயருக்கான மெஷர்மெண்ட் வந்து என்னன்றதையும் பார்த்துடலாம். இந்த வயர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்கேலில் தான் மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். ஸ்கேலில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கேலில் ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து மெஷர் பண்ணிக்கணும். ஜீரோன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஜீரோலேருந்து டுவெல் வரைக்கும் மெஷர் பண்ணிக்கணும். ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறே கால் அடியில் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வயரில் பன்னெண்டு வயர் எடுத்துக்கோங்க. சாண்டில் கலர் வயரில் பதினாலு வயர் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா வயருமே ஒரே அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வயர் வயருக்கான மெஷர்மெண்ட் வந்து மேலே டிஸ்பிளே ஆகுது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வயருமே ஒரே அளவு எடுத்துக்கணும். இதுக்கு ரெண்டு கலர்லேயுமே ரன்னிங் வயர் தேவைப்படுது. ரெட் கலர்லேயும் தேவைப்படுது, சாண்டில் கலர்லேயும் வயர் ரன்னிங் வயர் தேவைப்படுது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரே அளவு வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறமா ரன்னிங் வயரை பாருங்கள், ஒரு அதே அளவில் பாதி மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாதி எடுத்துகிட்டு அதையும் மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சுக்கோங்க. இப்போது பாருங்கள், மடித்த வயர், இது மடித்த வயர், ரன்னிங் வயரை இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நாட் போடணும். கீழே பார்த்தீங்கன்னா சொர சொரப்பான பக்கத்தை எடுத்து மேலே வச்சிடணும். கம்மியாக இருக்கிற பக்கம் தான் கீழ்ப்பகுதியில் இருக்கணும். அந்த ரன்னிங் வயரில் உள்ள கீழ்ப்பகுதியில் இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ரோல் கூட எல்லாமே போட்டிருக்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. இப்போது ஒரே அளவு இருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துடணும். மேலே ஏற்றி இறக்கி இருந்துச்சுன்னா நமக்கு பத்தாமல் போயிடும். இந்த வயரில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிற வயரை பிடிச்சிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துடணும். பாருங்கள், ஒரே அளவு வந்துருச்சு. இப்போது நம்ம அடுத்த வயர் ரன்னிங் வயரை வச்சு கண்டினியூஸாக போட வேண்டியதுதான். இப்போ அடுத்த ரன்னிங் வயரையும் மடிச்சுக்கோங்க. இப்போ டூ ப்ளஸ் டூவாக தான் போடுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெட் கலரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ரெட் கலரில் தான் ஃபினிஷ் பண்ணணும். சாண்டல் கலரில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சாண்டல் கலரில் ஃபினிஷ் பண்ணணும். இப்போது இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போது ரன்னிங் வயரையும் மடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வயர் மடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரே அளவு, அதையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட்டை போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போது ரெண்டு ரெட் கலரில் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ ரெண்டு ரெட் கலர் போட்டு முடிச்சாச்சு. இதையும் நீங்கள் என்ன பண்ணால் கரெக்டாக ஒரே அளவு இருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துடணும். அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? அதிகமாக இருக்கிற வயரை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதையும் செக் பண்ணி பார்த்துடணும். பாருங்கள், இன்னமும் அதிகமாக தான் இருக்குது. அதையே பிடிச்சிட்டு திரும்பவும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு டைமுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி பார்த்து இதை சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ரெட் கலர் போட்டிருக்கிறோம். அடுத்தது ரெண்டு சாண்டில் கலர் போடணும். இப்போது சாண்டில் கலர் வயரையும் ஒரே அளவு மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதே மாதிரி தான் நம்ம சாதாரணமாக போடுவோம் பார்த்தீங்களா நாட்டு. ரெண்டு சாண்டில் கலரை வச்சு நாட்டை போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சாண்டில் கலரை வச்சு நாட்டை போட்டுக்கோங்க. ரெண்டு சாண்டில் கலரை வச்சு நாட்டை போட்டாச்சு. இப்போ இதையும் செக் பண்ணி பார்த்துடணும். இப்போ இதுவும் ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துருங்க. லைட்டாக இருந்தால் வேரியேஷன் இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப இருந்துச்சுன்னா மட்டும் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு சாண்டில் கலர் போட்டாச்சு. அடுத்தது இதுக்கு அடுத்தது ரெண்டு ரெட்டு ரெண்டு சாண்டில் போட்டிருக்கோம். அடுத்தது ரெண்டு ரெட்டு போடணும். ரெண்டு ரெட் கலர் போடுறதுக்கு இந்த மாதிரி வயரை போட்டுக்கோங்க. ஒரே அளவு தான் மடிச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரே அளவு வச்சுக்கோங்க. இதையும் செக் பண்ணி பார்த்துடணும். ஒவ்வொரு வயருமே நீங்கள் வந்து அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அந்த டயத்தில் மட்டும் நீங்கள் எல்லா வயருமே ஒவ்வொரு டைமுமே செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தடுத்து போடுறப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடுத்த ரெட் கலர் வயரையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டு சாண்டில் கலர் வயர் இதையும் செக் பண்ணி பார்த்துருங்க. ஒவ்வொரு டைமுமே நம்ம செக் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், அதிகமாக இருக்கிறத பிடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒவ்வொரு டைமுமே நான் செக் பண்ணி பார்க்குறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ரெட்டு ரெண்டு சாண்டில் ரெண்டு ரெட்டு அடுத்தது ரெண்டு சாண்டில் கலர் போடணும். இப்போது ரெண்டு சாண்டில் கலர் போடுறதுக்கு ரெட்டு சாண்டில் போட்டிருக்கிறோம். அடுத்தது சாண்டில் கலர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இந்த வயரை நாட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு டைட் பண்ணி பா போட்டுட்டு வயர் எதுவுமே பிறண்டு இருக்கக்கூடாது, அது எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கண்டினியூஸாக நாட் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இப்போ அடுத்து ஒரு சாண்டில் கலரையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஒவ்வொரு டைமுமே நீங்கள் வந்து ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கணும். அதாவது சென்ட்ரு பாயிண்ட் போடுற வரைக்கும் இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோன்னே நீங்கள் அடுத்து உள்ளதுக்கெல்லாம் ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்க்க தேவையில்லை. இப்போது ரெண்டு சாண்டில் போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், டோட்டலாக எட்டு நாட் போட்டிருக்கோம். ரெண்டு ரெட் கலர், ரெண்டு சாண்டில் கலர், ரெண்டு ரெட் கலர், ரெண்டு சாண்டில் கலர், இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். டோட்டலாக எட்டு போட்டிருக்கிறோம். எட்டு போட்டு முடிச்சாச்சு. இப்போ எட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு திரும்ப ரெட் கலர் வயரை வச்சு ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடுங்க. ரெண்டு ரெட்டு ரெண்டு சாண்டில், இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, பன்னெண்டு ரெட் கலர் ஜாயின் பண்ணிட்டோம். ரிமைனிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தான் சாண்டில் கலரை ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எ சாண்டில் கலரை பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சாண்டில் கலரை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ரிமைனிங் உங்ககிட்ட ரெண்டு சாண்டில் கலர் இருக்கும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அடுத்து எப்படி போடலான்றதையும் காட்டிடுறேன். இப்போ ஒரே அளவு மடித்து வச்சுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரே அளவு மடித்து வச்சுட்டு வயரை ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து திரும்பவும் அதே அளவுக்கு வயரை எடுத்துக்கணும். இந்த சென்ட்ரு வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரன்னிங் வயரை அதே அளவுக்கு மடித்து எடுத்துக்கோங்க. இதே அளவுக்கு மடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அதே அளவு தான் திரும்பியும் பாருங்கள், நம்ம முடிச்சு போட்டிருக்கிறோம். அதே அளவு தான் நம்ம எடுத்துகிட்டு நாட் போடணும். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நாட்டை போட வேண்டியதுதான். நம்ம மடித்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கணும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கே எடுத்துகிட்டு நம்ம வந்து நாட்டை போட்டுக்கணும். ரன்னிங் வயரை வச்சுட்டு நாட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ரன்னிங் வயரில் கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற பக்கம் இருக்கணும். இந்த மாதிரி கம்மியாக இருக்க பக்கம் கீழ்ப்பகுதியில் இருக்கணும். மேல் பகுதி ஃபுல்லாகவே அதிகமாக இருக்கிற பக்கம் கொண்டு வரணும். இப்போது இதே மாதிரி வரிசையாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரிசையாக போட்டுகிட்டே வரணும். இப்போ ஒரு ரெட் கலரு போட்டிருக்கிறோம். அடுத்தது அடுத்த ரெட் கலரையும் போட்டு முடிச்சாச்சு.
இப்போது ரெண்டு ரெட் கலர் போட்டிருக்கிறோன்னா அடுத்தது ரெண்டு சாண்டில் கலர் வயர் போடணும். ரன்னிங் ரன்னிங் வயரை வச்சு போட்டுகிட்டே வரணும். அதாவது டபுள் கலராக வரும். ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ரெட் கலரில் வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் ஃபுல்லாகவே சாண்டில் கலர் வந்து கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நாட் எல்லாமே போடுறோம். இப்போ ரெட்டு டபுள் கலர் அந்த மாதிரி கிடைக்குதா? இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து வர்றப்போ சாண்டில் டபுள் கலர் அந்த மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டாச்சு. ரெண்டு டபுள் கலர் இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடணும். இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. Red double colour, red double colour இந்த மாதிரியே தான் நம்ம வந்து கண்டினியூஸாக போடணும். நாட் எல்லாமே டைட் பண்ணி போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருக்கும். இது கரெக்டாக ரெண்டு ரோல் வந்து ஆச்சு. எதுவுமே கம்மியாக எடுத்துடாதீங்க. கரெக்டாக ரெண்டு ரோல் வந்தது. இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடுங்க. Red double colour, red double colour, ரெண்டு ரெட் ரெண்டு டபுள் கலர் இந்த மாதிரி கண்டினியூஸாக இந்த லைனை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் வயரை அதே அளவு வச்சு கட் பண்ணணும். இப்போ ரன்னிங் வயரையும் கட் பண்ணி முடிச்சிருங்க. பாருங்கள், இதே அளவு வச்சாச்சு. ரன்னிங் வயரை சைடில் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் உள்ள அளவுக்கே கட் பண்ணிடணும். பாருங்கள், இதே மாதிரி சைடில் உள்ள அளவுக்கு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது இந்த இடத்துல அடுத்த லைன் வந்து சாண்டில் கலர் வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது சாண்டில் கலர் ரன்னிங் வயரை எடுத்துக்கணும். பாருங்கள், சாண்டில் கலர் ரன்னிங் வயரை எடுத்துக்கோங்க. ஒரே அளவு மடிச்சுக்கணும். நம்ம வந்து இதில் போடும்போது லைன் வந்து பத்து தான் போட போகிறோம். சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு பக்கம் நாலு வரணும், இன்னொரு பக்கம் அஞ்சு வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ரன்னிங் வயரை வச்சு போட வேண்டியது தான். இப்போது ரன்னிங் வயரில் உள்ள நாட் எல்லாமே அடுத்தடுத்து போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். சாண்டில் கலரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இப்போது ரெண்டு டபுள் கலர், இப்போ ரெண்டு ரெட் கலருக்கு மேலே ரெண்டு டபுள் கலர் வந்திருக்கும். அடுத்தது டபுள் கலருக்கு மேலே சாண்டில் கலர் வந்திருக்கும். இதுதான் நமக்கு வந்து டிசைன். பார்த்திங்கன்னா தெரியும். நம்ம கூடையோட டிசைன் உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கிறேன், டிஸ்பிளே ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக போடுங்க. ரெண்டு டபுள் கலர் ஒரு சிங்கிள் கலர், ரெண்டு டபுள் ஒரு சிங்கிள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு கூடை ஃபுல்லாகவே வரும். இதே மாதிரியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க.
ரெண்டு டபுள் ரெண்டு சாண்டில், ரெண்டு டபுள் ரெண்டு சாண்டில் அந்த மாதிரி தான் வரணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக ஃபுல்லாகவே போட்டு போட்டு வச்சுடுங்க. டபுள் சாண்டில் டபுள் சாண்டில் இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடணும். நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். ரெண்டு டபுள் ரெண்டு சாண்டில் அந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் வயரை அதே அளவுக்கு சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, அதே வயரோட அளவுக்கு கட் பண்ணிடுங்க. பாருங்கள், கட் பண்ணியும் முடிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பவும் மே மேல் பகுதியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் சொல்லியிருந்தேன் சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ஏதாவது ஒரு பக்கம் நாலும் ஏதாவது ஒரு பக்கம் அஞ்சும் வரணும். இப்போது அதே அளவுக்கு ரன்னிங் வயரை மடித்தாச்சு. மடித்ததுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போது நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேல் பகுதியில் போட்டுகிட்டே வரணும். நம்ம நாட் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே உள்ளதில் போட்டுகிட்டே வர்றோம். கம்மியாக இருக்க பக்கம் கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்தால் தான் நீங்கள் வந்து கரெக்டாக நாட்டை வந்து ரன்னிங் வயரை வச்சு போட முடியும். இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், இதில் டபுள் சாண்டில் டபுள் சாண்டில் அந்த மாதிரி தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் வந்துருச்சா, அடுத்தது ரெண்டு சாண்டில் கலர். இதே மாதிரி நீங்கள் எந்த டிசைனில் த்ரீ கிராஸ் த்ரீயாக போடலாம், இல்லை ஒன் பாயிண்ட் ஒன் அதாவது டாட் டிசைன் கூட நீங்கள் கூட போட்டுக்கலாம். அந்த கூடையும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் கலர் காம்பினேஷன் பண்ணுறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி கரெக்டாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், ரெண்டு டபுள் ரெண்டு சாண்டில் ரெண்டு டபுள் ரெண்டு சாண்டில் இந்த மாதிரி இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நமக்கு வந்திருக்கக்கூடிய டிசைன் தெரி சொல்லிட்டு தெரியும். கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட்டு போட்டிருந்தோம், இங்கே ரெண்டு ரெட்டு, இங்கே ரெண்டு சாண்டில். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து மேல் பகுதியில் ரெட்டு சா double colour red double கலர்னு வரும். இங்கே double colour sandal double colour sandal இந்த மாதிரி கண்டினியூஸாக வரும். இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் எப்படி வந்திருக்குன்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். நமக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே மூணு லைன் போட்டிருக்கிறோம். இதுதான் சென்ட்ரு பாயிண்ட்டு. அந்த சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு போட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு போடுங்க. மூணு போட்டிருக்கிறோம். இன்னும் ரெண்டு போடலாம் அல்லது நாலு போடலாம். இதுக்கு மேலே ரெண்டு போடுறதும் உங்கள் இஷ்டம் தான், இல்லை நாலு போடுறதும் உங்களோட இஷ்டம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூணு போட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. இப்போது ரெட் கலர் ரன்னிங் வயரை வச்சு போட்டுக்கிறோம்.
அதே மாதிரி தான் அதே அளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன வரக்கூடாது, அதே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் கூடையோட மேல் பகுதி வரைக்கும். ஒரே அளவு மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் ரன்னிங் வயரை வச்சு போட வேண்டியது தான். கம்மியாக இருக்க பக்கம் கீழ்ப்பகுதியில் இருந்தால் தான் நம்ம வந்து ரன்னிங் வயரை கொண்டு வர முடியும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே ரன்னிங் வயரை வச்சு கொண்டு வர வேண்டியதுதான். இப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே ரெட்டு டபுள் கலர் அந்த மாதிரி தான் நமக்கு வரும். Red double colour, red double colour இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாகவே அப்படியே கொண்டு வாங்க. ரெட்டு டபுள் கலர், அடுத்தது ரெட்டு, இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே கொண்டு வந்துடுங்க. நான் கொண்டு வந்ததுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ரெண்டா நாலாவது லைனையும் ட இது சென்ட்ரு பாயிண்ட்டு, அதுக்கு மேலே நாலு லைன் கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், அதே மாதிரி இந்த வயரை இப்படி டேர்ன் பண்ணிக்கணும். கூட போடும்போது நீங்கள் இப்படி போட்டு முடித்ததுக்கு அப்புறமா சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேல் பகுதியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வயரை வந்து டேர்ன் பண்ணிக்கணும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். டேர்ன் பண்ணால் தான் நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போது நான் சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ஏதாவது ஒரு பக்கம் வந்து அஞ்சு நா அஞ்சு வருஷம் போடணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போது இந்த சைடு வந்து அஞ்சு வருஷம் போட்டுக்க போகிறேன். இந்த இடத்துல அஞ்சு வருஷம் போட்டுக்கிறேன். கீழ்ப்பகுதியில் நம்ம நாலு போட்டுக்க வேண்டியதுதான். டோட்டலாக நம்ம பத்து போடணும். இப்போது இந்த இடத்துல போட்டிருக்கிறோம். இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். உங்களுக்கு இருபத்தி ஆறு லைன் போடும்போது கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இருபத்தி ரெண்டு லைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரெட்டில் முடிச்சிருந்தோன்னா ரெட்டில் முடிங்க, சாண்டிலில் முடிச்சிருந்தோன்னா சாண்டிலில் முடிங்க. நம்ம ரெட்டும் சாண்டில்லையும் அப்படி வச்சு வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக எப்படி அதை கொண்டு வர்றோன்றதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த லைன் ரெட்டு டபுள் கலர் இந்த மாதிரி கண்டினியூஸாக கொண்டு வந்துடுங்க.
இப்போது இந்த லைன் ஃபுல்லாகவே அப்படியே போட்டே வர வேண்டியதான். Red double colour, red double கலர்னு சொல்லிட்டு போட்டுவாங்க. இப்போது சென்டர் பாயிண்ட்டு அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு லைன் போட்டிருக்கிறோம். இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சென்டர் பாயிண்ட்டு அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு லைன் போட்டு முடிச்சிருக்கிறேன். இதை அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த அஞ்சு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி டேர்ன் பண்ணிக்கணும். டேர்ன் பண்ணிட்டு தான் நம்ம போடணும். ஒரே பக்கமாக போட்டுகிட்டே ப போனீங்கன்னா உங்களுக்கு கூட பத்தாது. இதுக்கு மேல் பகுதியில் இப்போ கீழ் பகுதியில் அஞ்சு போட்டிருக்கோம், மேல் பகுதியில் நாலு போடணும். சென்டர் பகுதியோடு சேர்த்து பத்து இருக்கும். இப்போ இங்கே பத்து கொண்டு வரணும். இப்போ ரெண்டு சாண்டில் ரெட் கலரை வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போது ரெண்டு சாண்டில் கலர் போடணும். வயரை பிடிச்சிட்டு நீங்கள் நாட்டை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இதே மாதிரி கண்டினியூஸாக ஸ்டார்ட் ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போது இதே லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். சாண்டில் கலரை வச்சு போட்டுகிட்டே வாங்க. இப்போது sandal double colour, sandal double colour அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை ஃபுல்லாகவே போடணும். பாருங்கள், sandal double colour, sandal double colour இதே மாதிரி தான் நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போது இதுக்கு மேல் பகுதியில் நாலு முடிச்சு கொண்டு வரணும். சென்டர் பாயிண்ட்டுக்கு மேலே ரெண்டு சாண்டில் கலரை வச்சு போடணும், ரெண்டு ரெட் கலரை வச்சு போடணும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிங்க. இப்போது ரெண்டு சாண்டில் கலரை வச்சியும் கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், இப்போது இந்த சென்டர் பகுதிக்கு மேலே ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறுக்கு மேலே ரெண்டு போட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே ரெண்டு சாண்டில் கலரை வச்சு நம்ம போடணும். அதே அளவு தான் ரெட் கலரில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ சாண்டில் கலரில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அடுத்தது ரெட் கலரில் ஸ்டார்ட் பண்ணணும். இதே அளவு வச்சு மடிச்சுக்கணும். இப்போ ரெண்டு ரெட் கலரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான்.
பாருங்கள், இதே மாதிரி இப்போது இந்த சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ரெண்டு மூணாவது லைனை போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கீழ்ப்பகுதியில் அஞ்சு போட்டிருக்கிறோம், மேல் பகுதியில் நாலு தான் கொண்டு வரணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு பாயிண்ட்டு ஒன்று. இப்போ இதே மாதிரி கண்டினியூஸாக கொண்டு வரணும். Double colour red, double colour red அந்த மாதிரி கண்டினியூஸாக வரும். Double colour red, double colour red அந்த மாதிரி கண்டினியூஸாக கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக கொண்டு வந்துடுங்க. இதே மாதிரி ரெண்டு ரெட் கலர்லேயும் போட்டு முடிச்சிருங்க. ஒரு ரெட் கலரில் போட்டுட்டு வர்றோம், ரெண்டாவது ரெட் கலரையும் போட்டு முடிச்சிருங்க. இதை போட்டு முடிச்சதுக்கப்புறமா நமக்கு பேஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு பேஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, டோட்டலாக பத்து போட்டிருக்கிறோம். சென்ட்ரு பாயிண்ட்டு நீளமாக பார்த்தீங்கன்னா எத்தனை வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறோன்னா டோட்டலாக பாருங்கள், ரெண்டு சாண்டில் கலர் வயரை ஒரு பக்கம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நம்ம சாண்டில் கலர்லேயே முடிக்கணுன்றதுனால ஒரு பக்கம் மட்டும் மிச்சம் இருக்க ரெண்டு வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரை ஜாயின் பண்ணியிருக்கிறேன். மொத்தம் இப்போ இருபத்தி ஆறு வயர் இருக்கும். ரெட் கலர் பக்கத்தில் ஒரு சாண்டில் கலர் வயரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
பார்ட் ஒன் இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ட் டூ எப்படி போடலான்றதை பார்ப்போம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.